வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மகர ராசி. சனி பகவானை ராசிநாதனாகவும் உத்திராடம் ரெண்டு மூன்று பாதங்களையும் திருவோணம் நான்கு பாதங்களையும் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தின் மேல் பற்றும் அயராத உழைப்பையும் கொண்ட உழைப்பையும் கொடுக்கும் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். மங்களகரமான விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை திருக்கணித பஞ்சாங்கப்படி இரவு பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் அமர்கிறார். பெரும்பாலும் குரு பகவான் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் மறையும் பொழுது பார்க்கும் பொழுதும் நற்பலன்களை வழங்குவதில்லை. அவர் அமர்ந்திருக்கும் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் ஸ்தான பலமும் அவர் பார்வையாக ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் பலனும் வழங்குவார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஸ்தான பலம் இல்லாவிட்டாலும் பார்வை பலத்தால் ஓரளவு நற்பலன்களை வழங்குவார். இந்த ஒரு ஆண்டில் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கடகத்திற்கு வக்ரகதியாகி நகர்கிறார். பிறகு இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மீனத்திலேயே உங்கள் ராசியில் மீனத்திலேயே வக்ரகதியாகிறார். இந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு குரு பகவானால் நற்பலன்களை பெறவிருக்கிறீர்கள். முதலில் பார்வை பலன்களை பார்க்கலாம். ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த ஒரு வருடத்தில் உங்கள் ஜீவன தொழில்கள், தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை ஆகியவை சிறப்பானதாகவே இருக்கும். அரசு உதவிகளை பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு அரசு உத்தியோகம் போன்றவை அமையும். உங்கள் புகழ் செல்வாக்கு உயரும். ஆனாலும் செலவுகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு அதிகாரம் செலுத்தக்கூடிய பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஜீவன தொழில்களில் அதிக உழைப்பையும் அக்கறையும் கொடுத்தால் மட்டுமே முன்னேற்றமாக செல்ல முடியும். சேவை செய்யும் மனம் உண்டாகும். உங்கள் சுயமரியாதைக்கு பங்கம் ஏற்படலாம். நேர்மையான காரியமாற்றுவதால் உங்கள் எல்லா காரியங்களையும் சுமூகமாக நடத்தி கொள்ள முடியும். பிதுரார்ஜித சொத்துக்கள் மேல் இருந்து வந்த வில்லங்கம் விலகும். ஒரு சிலருக்கு தங்கள் தவறான செயல்களால் பதவி இழப்புகள் ஆகியவை ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் சுய கட்டுப்பாடு அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு கற்றுத்தருகின்ற வல்லமை உண்டாகும். தலைமை தாங்கும் ஆற்றலை வளர்த்து கொள்வீர்கள். ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு சிலருக்கு வெளியான வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உருவாகும். தூக்கம் கெடும், செலவுகள் கூடும், பிறருடன் மன வருத்தம் போன்றவை உண்டாகும். எதிரிகளை கட்டுப்படுத்தி விடுவீர்கள். போட்டியாளர்கள் விலகுவார்கள். சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் விடுதலையாவார்கள். வழக்குகளில் வெற்றிகள் உண்டாகும். கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. சண்டை சச்சரவுகளிலிருந்து விலகி இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு அதிகார இழப்பு உண்டாகும். மனக்குழப்பங்கள் விலகி நன்மை அடைவீர்கள். உங்கள் கொடுத்த வாக்கை என்ன பாடுபட்டேனும் காப்பாற்றுவீர்கள். ஒரு சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம், வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. கடன்களின் தொல்லை தரலாம். மூதாதையர்களின் சொத்துக்களை அடைவதில் சிரமம் ஏற்படலாம். ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். எதிர்பாராத தனம் வந்து சேரும். குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்களுடன் முரண்படுவீர்கள். உங்கள் வாக்குவன்மை, கோபமான பேச்சு இவற்றை குறைத்து கொள்வது நல்லது. உங்களை நம்பியவர்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வீர்கள். கல்வி கற்பவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். நண்பர்களின் நம்பிக்கையை பெறுவார்கள். செல்வம் சேர்க்கும் முயற்சியில் சற்று பின்னடைவை சந்திக்கலாம். விலை உயர்ந்த பொருட்கள் கிடைக்கும். ஐதீக நம்பிக்கை குறையும். அடுத்ததாக குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைவதால் ஸ்தான பலம் குறைந்து காணப்படும். இடம் விட்டு இடம்பெயரும் வலுக்கட்டாயமான சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டாகலாம். பிறர் செய்த குற்றத்திற்காக தண்டனையை உங்கள் மேல் வந்து விழுகலாம். கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பங்காளிகளின் கை மேலோங்கி இருக்கும். பணத்தை சேமிக்க சிரமப்படுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வியாபார சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். குழந்தை பிறப்பு இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பு உண்டாகும். பகைவர்களால் நஷ்டமும் மானபங்கமும் ஏற்படும் சூழல் உண்டாகும். வீண் விவாதங்களால் சண்டையும் சச்சரவும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். முயற்சிகள் அனைத்தும் விழலுக்கு இறைத்த நீராக காணல் நீராகிவிடும். அக்கினி பயம் ஏற்படும். எப்பொழுதும் கனிவான முகத்தையே காட்ட வேண்டும். இல்லை என்றால் பிறருடைய வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். இது குரு பெயர்ச்சி மட்டுமே. மற்ற கிரக அமர்வுகளின் பயன்களை தெரிந்து கொள்ளுங்கள். குரு பகவான் வக்கரகதியில் நகர்கின்ற நாலரை மாத காலத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் மேலோங்கும். ராசி பலன்கள் ஒரு எச்சரிக்கையாக மட்டுமே எடுத்துக்கொண்டு செயல்பட்டால் போதுமானது. குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரமும் கொண்டக்கடலை நைவேத்தியமும் செய்யுங்கள், நன்மைகள் மேலோங்கும். குரு பகவான் சோத்திரத்தை தொடர்ந்து செய்து வாருங்கள். குரு பகவான் சோத்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். வானவர்க்கு அரசனான வளம் தரும் குருவே உன்னை தேனான சொல்லெடுத்து செவிகுளிர போற்றுகின்றேன். காணாத இன்பம் யாவும் காண வழிவகுப்பாய். மீண்டும் மீனமும் தனுசும் முந்தன் மேலான சொந்த வீடாம். பொன்னிற முல்லையோடு புஷ்பராகத்தையும் ஏற்றாய். வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய், மரத்தினிலே அரசை ஏற்றாய். எண்ணத்தில் நிற்கும் தேவா எளிதில் எனக்கு வெற்றி தாராய். மண்ணில் பதினாறு ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய். சுண்டல் நைவேத்தியத்தால் தொல்லைகளை தீர்ப்பவன் நீ. கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனமாகும். தந்திடும் பதவி உயர்வும் தடையில்லா காரிய சித்தியும் வந்திடும் பிள்ளை பேரும் வழங்குதல் உன் பொறுப்பேயாகும். பொருளோடு கல்வியும் தந்து போற்றிடும் வாழ்க்கையை தந்து வருங்காலம் அனைத்தும் செல்வம் வரும் காலமாக்கி பெருமைகளை வழங்க வேண்டி பேரருள் கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே உன்னை அடிபணிந்து வணங்குகிறேனே. வருடம் ஒரு ராசி வீதம் வட்டமாய் சுழன்று வந்தே தருகின்ற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்றுக்கொள்வோம். வருகின்ற நாட்களெல்லாம் வசந்தமாய் மாறுவதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினமும் எனக்கு வேண்டும். குருவே நீ பார்த்தால் போதும் கோடி நன்மைகள் சேரும். திருவருள் இணைந்தால் வாழ்வில் திருமணம் வந்து போகும் வந்து சேரும். பொருள் வகை பொருள் நாளும் பொன்னான வாழ்வும் சேரும். அருள் தர வேண்டி உன்னை அனுதினமும் துதிக்கின்றேனே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே நமக. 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 குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே நமக.